வணக்கம். லண்டன் பாமுகம் தொலைக்காட்சிக்கு மும்மத பாடல் நேரத்துக்குரிய பாடலை குடும்பத்திலிருந்து சிவரூபன் சர்வேஸ்வரி. வணக்கம் நடாமோகன் அவர்களே, வாணிமோகன் அவர்களே. பக்தி நெறிகொண்டு பாரெல்லாம் அறமும் பண்பும் ஓங்க என்றும் இன்பமயமாக இன்பமே சூழ்க எல்லோரும் வாழ்க என்று எனது பாடல். தெல்லிப்பளை துர்க்கையம்மன் ஆலயம் கொடியேகி அலங்கார உற்சவம் நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த நேரத்தில் அவளுக்காக ஒரு பாடலை என் மனமாற இசைத்து உங்களிடம் தாப விடுகின்றேன். நன்றி, வணக்கம். நினைக்கும் போதே நினைக்கும் போதே அருள் தருவாய் எந்த நீசரியே அம்பா. நான் நினைக்கும் போதே அருள் தருவாய் எந்த நீசரியே அம்பா. தெல்லிநகருரையும் ஸ்ரீ துர்காபிராமி, தெல்லிநகருரையும் ஸ்ரீ துர்கா அபிராமி, என்றும் எங்கும் நிறைந்தவளவளே. தெல்லிநகருரையும் ஸ்ரீ துர்கா அபிராமி, என்றும் எங்கும் நிறைந்தவளவளே. நினைக்கும் போதே கனகதுர்க்கையானவளே காமாட்சி வருக, விஜய துர்க்கையானவளே விஜயலட்சுமி வருக, ஸ்ரீ துர்க்கையானவளே ஸ்ரீதேவி வருக, வீர துர்க்கையானவளே வீரத்தாயே வருக, மங்களங்கள் நிறைந்தவளே மதிசூடி வருக, சிங்கமதில் நீ ஏறி சிங்காரி வருக, அம்பும் வில்லும் கொண்ட எங்கள் அன்னை சக்தி வருக, அம்பும் வில்லும் கொண்ட எங்கள் அன்னை சக்தி வருக. ஆதிசிவன் துணைவி நீயும் அருள் கொடுக்க வருக. ஆதிசிவன் துணைவி நீயும் அருள் கொடுக்க வருக. நினைக்கும் போதே அருள் தருவாய் எந்தன் ஈஸ்வரியே அம்பா. நன்றி, வணக்கம்.